வணக்கம்.
வணக்கம்.
இன்று 30ஆம் தேதி ஆகஸ்ட் மாதம் 2024ஆம் ஆண்டு.
நீங்கள் இணைந்திருப்பது ஸ்ரீலங்கா டிசைட்.
நியூஸ் ஃபர்ஸ்ட் இரவு 8 மணி பிரதான செய்திகளோடு நான் ஜெஃப்ரி ஜெபதார்ஷன்.
நான் அனிஸ்டா விமல்ராஜ். விரிவான செய்திகளுக்கு முன்னதாக
முதலில் தலைப்புச் செய்திகள்.
News First headlines.
பிரதான அனுசரணை.
Edinburgh kitchen pilot Edinburgh soya சோஸுடன் சுவையான ரெசிபி ட்ரை பண்ணி முழு குடும்பத்துக்கும் பேங்காக் சுற்றுலாவை வெல்லுங்கள். வாராந்தம் 1,00,000 ரூபாய். கிளையன் SMS செய்து போட்டியில் பங்கு பெற்றுங்கள். எமது வாக்கு சனி டிட்டர்ஜென்ட் பவுடர் போன்ற வேட்பாளருக்கே. சனி டாலி பாட்லரிடம் இருந்து. Edinburgh kitchen pilot Edinburgh soya சோஸுடன் சுவையான ரெசிபி ட்ரை பண்ணி முழு குடும்பத்துக்கும் பேங்காக் சுற்றுலாவை வெல்லுங்கள். வாராந்தம் 1,00,000 ரூபாய். கிளையன் SMS செய்து போட்டியில் பங்கு பெற்றுங்கள். எமது வாக்கு சனி டிட்டர்ஜென்ட் பவுடர் போன்ற வேட்பாளருக்கே. சனி டாலி பாட்லரிடம்.
இந்திய தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவாலுக்கும் ஜனாதிபதி வேட்பாளர்களுக்கும் இடையில் சந்திப்பு. தமிழ் கட்சிகளையும் தனித்தனியாக சந்திப்பு. திருகோணமலையில் இடம்பெற்ற சர்வதேச வலிந்து காணாமலாக்கப்பட்டோர் தின பேரணியில் அமைதியின்மை. தேசிய மக்கள் சக்திக்கு எதிராக ஒரு மேடையில் அணி சேர பல தரப்பினர் முயற்சிப்பதாக அனுரகுமார தெரிவிப்பு. தீவிரவாத பொருளாதார கொள்கை தொடர்பில் இளைஞர்கள் மத்தியில் ரணில் கருத்து. பொதுமக்களை பாதுகாக்கும் விதம் குறித்து சஜித் பிரேமதாச நிக்கவரட்டியவில் கருத்து. இந்தியாவிலிருந்து பதிவு செய்யப்படாத மருந்துகளை திடீரென கொள்வனவு செய்யும் திட்டம் எதுவும் இல்லை, சுகாதார அமைச்சர் அறிவிப்பு. கடவுச்சீட்டிற்காக வருகை தந்த ஒழுங்குமுறைக்கமைய இலக்கங்கள் விநியோகம்.
News First headlines.
பிரதான அனுசரணை.
Godrich expert hair colour liquid 5 நிமிடத்தில் கருமையான தலைமுடி.
Alpit, inspire love for learning.
எமது வாக்கு சனி டிட்டர்ஜென்ட் பவுடர் போன்ற வேட்பாளருக்கே. சனி டாலி பாட்லரிடம் இருந்து. Edinburgh kitchen pilot Edinburgh soya சோஸுடன் சுவையான ரெசிபி ட்ரை பண்ணி முழு குடும்பத்துக்கும் பேங்காக் சுற்றுலாவை வெல்லுங்கள். வாராந்தம் 1,00,000 ரூபாய். கிளையன் SMS செய்து போட்டியில் பங்கு பெற்றுங்கள். எமது வாக்கு சனி டிட்டர்ஜென்ட் பவுடர் போன்ற வேட்பாளருக்கே. சனி டாலி பாட்லரிடம் இருந்து.
இனி விரிவான செய்திகள். 2 நாட்கள் உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டு இலங்கைக்கு வருகை தந்துள்ள இந்திய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவால் இலங்கையின் ஜனாதிபதி வேட்பாளர்கள் சிலரையும் அரசியல் கட்சிகளின் பிரதிநிதிகளையும் சந்தித்து கலந்துரையாடியுள்ளார். இந்தியாவின் தேசிய பாதுகாப்பு பேரவையின் சிரேஷ்ட பதவிகளில் ஒன்றான தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் பதவியானது தேசிய பாதுகாப்பு கொள்கை மற்றும் வெளியுறவு விவகாரங்கள் குறித்து பிரதமருக்கு ஆலோசனை வழங்குவதற்கான பொறுப்பை கொண்டுள்ள பதவியாகும்.
இலங்கை தமிழரசு கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர்களான ஜனாதிபதி சட்டத்தரணி எம்.ஏ. சுமந்திரன், சிவஞானம் ஸ்ரீதரன், டெலோ அமைப்பின் செல்வம் அடைக்கலநாதன், பிளாட் அமைப்பின் தர்மலிங்கம் சித்தார்த்தன் ஆகிய பாராளுமன்ற உறுப்பினர்கள் இந்த சந்திப்பில் பங்கேற்றுள்ளனர். தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் சார்பில் பாராளுமன்ற உறுப்பினர் செல்வராசா கஜேந்திரனும் இந்த சந்திப்பில் பங்கேற்றுள்ளார்.
தமிழ் பொது வேட்பாளர் என்றொருவர் நிறுத்தப்படுவதற்கான காரணத்தை ஒருவர் சொல்லியிருந்தார். இன்னொரு தரப்பு இல்லை, பிரதான வேட்பாளர்களில் ஒருவரை நாங்கள் ஆதரித்து அனைவரோடும் பேரம் பேசி அதிலே எங்களோடு இணங்கி வருகிறவருக்கு ஆதரவு தெரிவிப்பது நல்ல விடயம் என்று நாங்கள் நினைத்திருக்கிறோம் என்று எங்களுடைய வித்தியாசமான நிலைப்பாடுகளை அவருக்கு எடுத்துச் சொன்னோம்.
அவருடைய நிலைப்பாடு எவ்வாறாக இருந்தது?
அவர் தன்னுடைய நிலைப்பாடு இதுதான் என்று தெளிவாக எதையும் எங்களுக்கு நேரடியாக சொல்லவில்லை. ஆனால் சில வேளைகளிலே ஒரு 8% வாக்காக இருந்தாலும் கூட 2 அல்லது 3 போட்டியாளர்களுக்கிடையிலே கடும் போட்டி நிலவுகிற போது இந்த வாக்குகள் எண்ணிக்கையிலே சிறுபான்மையாக இருக்கிற வாக்குகள் தான் வெற்றியாளரை தீர்மானிக்கிறதாக இருக்கும். அந்த சந்தர்ப்பத்திலெல்லாம் அந்த வாக்குகளை ஒன்றாக வைத்திருப்பது அவசியம். அதை நாங்கள் பேரம் பேசி யாரை வெற்றி பெறச் செய்யலாம் என்பதை குறித்து பேசுவது வழமையாக உலகிலே நடைபெறுகிற ஒரு விடயம். அதை தந்திரோபாயமாக செய்வதுதான் நல்லது. வாக்குகளை சிதறடிக்காமல் ஒற்றுமையாக ஒரு குழுவாக ஒரு அணியாக நீங்கள் வாக்களித்தால் பலவற்றை சாதிக்கலாம் என்று பொதுவாக சொன்னார்.
அதாவது ஒரு பிரதான வேட்பாளருக்கு ஆதரவளிக்க வேண்டும் என்ற அடிப்படையில் அவர் பேசியிருக்கின்றார்.
அவர் சொன்னதை வைத்து நாங்கள் பார்க்கிற போது அப்படியாக தான் இருந்தது. அவர் இது எண்ணிக்கையிலே சிறுபான்மையாக இருக்கிறவர்கள் சாதாரணமாக உலகெங்கும் செய்கிற ஜனநாயகத்திலே செய்கிற ஒரு தந்திரோபாயம் என்பதை நானும் அவரோடு இணங்கி அதை ஏற்றுக்கொண்டேன்.
இதேவேளை அந்த கலந்துரையாடலில் பங்கேற்ற தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் பாராளுமன்ற உறுப்பினர் செல்வராசா கஜேந்திரன் இன்று யாழ்ப்பாணத்தில் ஊடக சந்திப்பு ஒன்றை ஏற்பாடு செய்து கருத்து தெரிவித்தார்.
எங்களுடைய வாக்குகளை பயன்படுத்த வேண்டும் என்ற கோணத்திலே வந்து அவருடைய கருத்துக்கள் அமைந்திருந்தது. ஆனால் நான் திட்டவட்டமாக வந்து நான் அவருக்கு கூறியிருக்கின்றேன், எங்களுடைய வாக்குகள் நாங்கள் அந்த வாக்குகளை வழங்க வேண்டும் என்ற ஒரு முடிவை நாங்கள் எடுக்க வேண்டுமாக இருந்தால் எங்களுடைய கோரிக்கைகள் ஒற்றையாட்சி முறைமை நீக்கப்பட்டு ஒரு சமஷ்டி அரசியலமைப்பு கொண்டு வரப்படும் என்ற விடயம் தேர்தல் விஞ்ஞாபனத்தில் இந்த பிரதான 3 வேட்பாளர்களில் யார் ஒருவர் குறிப்பிடுகிறாரோ குறிப்பிட்டால் மட்டும்தான் எங்களுடைய முடிவு மறுபரிசீலனை செய்யப்படும். அத்தோடு தாங்கள் விரும்புகிற ஒருவரை அதிகாரத்துக்கு கொண்டு வருவதும் அவர்களுடைய குறியாக இருக்கிறது. தொடர்ந்து அவர்களுடைய பிரச்சினை என்பது சீனாவை கட்டுப்படுத்துவதாக மட்டும்தான் இருந்து வருகிறது. ஆகவே அவர்கள் சீனாவை கட்டுப்படுத்துகின்ற நோக்கத்தோடு வந்து தங்களுடைய நலன்களை பேணக்கூடிய ஒருவரை ஆட்சிக்கு கொண்டு வருவதற்கு முயற்சி செய்கின்றார்கள். தேர்தலை புறக்கணித்து ஒரு பேரம் பேசும் சக்தியாக உருவெடுத்து விடக்கூடாது என்பதற்காக இந்த பொது வேட்பாளரை நிறுத்தப்பட்டிருக்கிறது. இந்த பொது வேட்பாளரை நிறுத்தி இருக்கிறவர்கள் அனைவரும் இந்தியாவினுடைய முகவர்கள் என்பதை நான் தெளிவாக குறிப்பிடுகின்றேன்.
இதேவேளை இந்திய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவாலுக்கும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கும் இடையிலான சந்திப்பு ஒன்று இன்று காலை நடைபெற்றது. இதன்போது இரு நாடுகளுக்கும் இடையிலான பொருளாதார ஒத்துழைப்பு தொடர்பில் கலந்துரையாடப்பட்டுள்ளது. இந்திய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவால் இன்று மாலை தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்கவையும் சந்தித்து கலந்துரையாடினார். இந்த சந்திப்பில் பாராளுமன்ற உறுப்பினர் விஜித ஹேராத்தும் பங்கேற்றதுடன் அங்கு கலந்துரையாடப்பட்ட விடயங்கள் வெளிப்படுத்தப்படவில்லை. நாட்டுக்கு வருகை தந்துள்ள இந்திய தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவால் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவையும் இன்று பிற்பகல் சந்தித்தார். இந்த சந்திப்பில் கலந்துரையாடப்பட்ட விடயங்களும் வெளிப்படுத்தப்படவில்லை. இதேவேளை இந்திய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவாலை தமிழ் முற்போக்கு கூட்டணியின் பாராளுமன்ற உறுப்பினர்கள் இன்று நண்பகல் சந்தித்தனர். தமிழ் முற்போக்கு கூட்டணியின் தலைவர் பாராளுமன்ற உறுப்பினர் மனோ கணேசன், பிரதி தலைவர்களான வேலுசாமி ராதாகிருஷ்ணன், பழனி திகாம்பரம் மற்றும் பாராளுமன்ற உறுப்பினர் மயில் வாகனம் உதயகுமார் ஆகியோரும் இந்த சந்திப்பில் பங்கேற்றனர்.
அழைப்பின் பேரில் நாங்கள் அவரை சந்தித்தோம். சிநேகபூர்வமாக இந்த சந்திப்பு நடைபெற்றது. இந்தியா இலங்கையின் உற்ற தோழன், ஒரு அண்ணன் என்ற முறையிலே இலங்கை பொருளாதார சீர்கேட்டில் சிக்கி தவித்த பொழுது இந்தியாவின் 4 பில்லியன் அமெரிக்க டாலர், 400 கோடி அமெரிக்க டாலர் உதவிதான் இலங்கையை சீர்கேட்டிலிருந்து பாதுகாத்தது என்பதை நாங்கள் அவரும் ஞாபகப்படுத்தி நாங்கள் ஞாபகப்படுத்தினோம். தொடர்ந்து அத்தகைய உதவிகள் நடைபெறும் சொன்னார்கள். இலங்கை மக்கள் தெரிவு செய்யக்கூடிய அரசாங்கத்தோடு தொடர்ந்து செயல்படுவதற்கு தயாராக இருப்பதாக சொன்னார்கள். அதேவேளையில் இந்தியாவின் தேசிய பாதுகாப்பும் இலங்கையின் பாதுகாப்பும் நல்லாட்சியும் நல்ல எதிர்காலமும் ஒன்றுடன் ஒன்று பிணைந்திருப்பதாக சொன்னார்கள்.
இலங்கைக்கும் இந்தியாவுக்கான உறவுகளை எப்படி மேம்படுத்துவது, என்னென்ன உறவுகளை நாங்கள் போக்குவரத்து ஏனைய உறவுகள் மேம்படுத்துவதற்கான விஷயங்களை பற்றியும், எதிர்காலத்திலே இந்த நாட்டிலே இலங்கை தமிழ் மக்களுக்கும் இந்தியாவிலே வாழ்கின்ற மக்களுக்கும் இடையிலே ஒரு உறவு பாலத்தை ஆரம்பிக்க வேண்டும் என்ற விஷயத்தை அவர்கள் சொன்னார்கள். எங்களுடைய கட்சியினுடைய விஷயங்களை பற்றி பேசி நாங்கள் சொல்லி அவருக்கு வந்தோம். யார் வந்தாலும் அவங்களுக்கு பிரச்சனை இல்லைன்றாங்க.
இதேவேளை இலங்கை, இந்தியா, மாலைத்தீவு, மாரிஷியஸ் உள்ளிட்ட நாடுகளை உள்ளடக்கிய கொழும்பு பாதுகாப்பு கூட்டுக் குழுமத்தின் செயலகத்தை ஸ்தாபிப்பதற்கான புரிந்துணர்வு உடன்படிக்கையும் சாசனமும் இன்று மாலை ஜனாதிபதி செயலகத்தில் இன்று கைச்சாத்திடப்பட்டது.
தேசிய மக்கள் சக்திக்கு எதிராக ஒரே மேடையை கட்டியெழுப்ப பல கட்சிகள் கடும் பிரயத்தனத்தில் ஈடுபட்டுள்ளதாக ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்க இன்று பிற்பகல் வெளிக்கொணர்ந்தார். அதற்கான கடைசி துருப்புச் சீட்டாக தற்போது பேச்சுவார்த்தை முன்னெடுக்கப்படுவதாக அவர் கூறினார்.
දැන් දේශපාලන කරුණු, දේශපාලන පොරපිටිය පෙළ ගැහිලා තියෙන ආකාරය විමර්ශනය කරොත් මං හිතන්නේ මේක ජයග්‍රහණයෙන් කෙලවර කරන්න පුළුවන් සහතිකයි.
அரசியல் களத்தில் வரிசையாக கட்சிகள் நிற்பதை பார்க்கும் போது வெற்றியுடன் நிறைவு செய்ய முடியும் என எண்ண தோன்றுகின்றது.
හැබැයි නමුත් දැනුත්
எனினும் தற்போது கடைசி துருப்புச் சீட்டாக பேச்சுவார்த்தையை அவர்கள் முன்னெடுத்துள்ளனர். எம்மை வீழ்த்துவதற்காக அனைத்து கட்சிகளும் ஒன்றிணைந்துள்ளதாக எமக்கு தகவல் கிடைத்துள்ளது. எவ்வாறு இதற்கு முகம் கொடுப்பது என சிந்தித்துக் கொண்டிருக்கின்றோம். அவர்கள் தோல்வி தற்போது உறுதிப்படுத்தப்பட்டுள்ளதால் வீழ்த்துவதற்கு கங்கணம் கட்டி கொண்டிருக்கின்றனர். எனினும் அனைத்தும் காலம் கடந்துள்ளது என நினைக்கின்றேன். பல மாதங்களுக்கு முன்னர் இதனை செய்திருக்கலாம். எந்த கட்சி ஒன்றிணைந்தாலும் அதற்கெதிராக மக்கள் கட்சி ஒன்றிணைந்துள்ளது. வரலாற்றில் முதல் தடவையாக மக்கள் சார்பு அரசாங்கம் ஒன்றை ஸ்தாபிக்க உள்ளோம். எவ்வாறான நாடாக எமது தேசம் மாற வேண்டும் என நீங்கள் நினைக்கின்றீர்களோ அவ்வாறான எண்ணத்திலேயே நாமும் இருக்கின்றோம்.
එකක් වෙන ආණ්ඩුව. ඔබට අපේ රටේ ජනතාව අපේ රට කවරාකර රටක් බවට පත් විය යුතුද කියන උවමනාව. ඔබට අපේ රටේ ජනතාවට මොන වගේ ජීවිතයක් උරුම කළ යුතුද කියන උවමනාව. ඒ හා සමාන උවමනාවක් අපටත් තිබෙන්නේ.
தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்க இன்று மாலை நடைபெற்ற தொழில்சார் விரிவுரையாளர்களின் தேசிய மாநாட்டில் கலந்து கொண்டிருந்த போதே இதனை கூறினார். தலவத்துக்கொடையில் இந்த மாநாடு நடைபெற்றது.
අපගේ
இதேவேளை வாழ்க்கை செலவை கருத்திற்கொண்டு அரசு ஊழியர்களின் சம்பளத்தை 6 மாதங்களுக்கு ஒரு தடவை மறுசீரமைப்பு செய்யும் முறைமையை தயாரித்துள்ளதாக அபிவிருத்தி உத்தியோகஸ்தர் சேவை சங்கம் மற்றும் தொழில் பட்டதாரி சங்கமும் இணைந்து ஏற்பாடு செய்த மாநாட்டில் பங்கேற்ற தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்தார். கொழும்பு விஹாரமகாதேவி பூங்காவில் இந்த மாநாடு நடைபெற்றது.
ජාතික ජන බලවේගයේ නායක ආදරණීය අරුණ දිසානායක සහෝදරගෙන් අවසරයි.
සමහර අය බොහෝ අය හිතනවා
சம்பளத்தை அதிகரித்து அரசு சேவையை மேலும் ஸ்திரப்படுத்த உள்ளதாக சிலர் கூறுகின்றனர். அடுத்த வருடம் முதல் 25,000 ரூபாய் சம்பளத்தை வழங்க உள்ளதாகவும் கூறுகின்றனர். நான் கணக்கிட்டு பார்த்தேன். 25,000 ரூபாய் சம்பளத்தை அதிகரிக்கும் பட்சத்தில் அதற்கு 420 பில்லியன் ரூபாய் தேவைப்படுகின்றது. சில நாட்களில் தபால் மூல வாக்களிப்பு நடைபெற உள்ளது. எனவே சம்பளத்தை அதிகரிக்கும் பட்சத்தில் வாக்களிப்பார்கள் என்பதே அவர்களின் எண்ணம். வாழ்க்கை செலவுக்கேற்ற சம்பளத்தை வழங்க வேண்டும் என்ற நிலைப்பாட்டில் நாமும் இருக்கின்றோம். எமது கொள்கை பிரகடனத்திலும் அதனை கூறியுள்ளோம். ஒரே சந்தர்ப்பத்தில் 25,000 ரூபாய் சம்பளத்தை அதிகரிக்க முடியாது. அது பாரியதொரு பொய்யாகும். சம்பள அதிகரிப்பை வழங்குவதாயின் ரணிலால் தற்போதே செய்ய முடியுமல்லவா? 1.5 மாதங்களுக்கு முன்னர் அரச ஊழியர்கள் பணி பகிஷ்கரிப்பில் ஈடுபட்ட சந்தர்ப்பத்தில் சம்பள அதிகரிப்பை வழங்க முடியாது என ரணில் விக்ரமசிங்க கூறினார். எனினும் தற்போது அடுத்த ஜனவரி மாதம் முதல் சம்பள அதிகரிப்பை வழங்க முடியும் என கூறுகின்றார். இரட்டை நிலைப்பாடே அது. வாழ்க்கை செலவை கருத்தில் கொண்டு அரசு ஊழியர்களின் சம்பளத்தை 6 மாதங்களுக்கு ஒரு தடவை மறுசீரமைப்பு செய்ய எதிர்பார்க்கின்றேன். கட்டாயமாக அதனை செய்வோம். தேர்தல் வருகின்ற சந்தர்ப்பத்தில் நாம் சம்பளத்தை அதிகரிக்கவில்லை. அரசு ஊழியர்களை பார்த்துக் கொள்வது எமது பொறுப்பாகும்.
වගකීමක් බවට පත් වෙනවා.
நாட்டிலுள்ள இளைஞர் யுவதிகளின் எதிர்காலம் தொடர்பில் தம்மிடம் தெளிவான செயற்திட்டம் ஒன்று உள்ளதாக சுயேட்சை ஜனாதிபதி வேட்பாளர் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க மகரகமவில் இன்று அறிவித்தார்.
අපගේ
இதேவேளை வாழ்க்கை செலவை கருத்திற்கொண்டு அரசு ஊழியர்களின் சம்பளத்தை 6 மாதங்களுக்கு ஒரு தடவை மறுசீரமைப்பு செய்யும் முறைமையை தயாரித்துள்ளதாக அபிவிருத்தி உத்தியோகஸ்தர் சேவை சங்கம் மற்றும்
இலங்கை தேசிய இளைஞர் மாநாடு இன்று காலை மகரகம இளைஞர் சேவை மன்ற மண்டபத்தில் ஜனாதிபதி வேட்பாளர் ரணில் விக்ரமசிங்க தலைமையில் நடைபெற்றது.
පුළුවන් ශ්‍රී ලංකා ජාතික තරුණ සමුළුව.
යෝජනා කරනවා එන අවුරුදු
அடுத்த ஆண்டு 1 லட்சம் சுய தொழில்களை உருவாக்குவதற்கு யோசனை முன்வைக்கப்பட்டுள்ளது. அத்தோடு முடிப்பதில்லை. அதனூடாக தொழிலை பெற்றுக்கொள்ளக்கூடிய பயிற்சி நிறுவனம் ஒன்றில் பயிற்சிகளை பெற்றுக்கொள்வதற்காக அடுத்த ஆண்டு முதல் தற்போது தொழில் பயிற்சி பெறுவோருக்கு மேலதிகமாக 50,000 ரூபாய் வழங்குவோம். அது அரசு நிறுவனமாகவும் இருக்கலாம், தனியாராகவும் இருக்கலாம். முன்னாள் அமைச்சர் அனுரகுமார திசாநாயக்கவின் கொள்கை பிரகடனத்தை நான் வாசித்தேன். அதில் தொழில் தொடர்பில் எதுவும் கூறப்படவில்லை. இளம் சமூகத்தினருக்கு தகுதியான தொழில்களை வழங்குவதாக தெரிவிக்கப்படுகிறது. வேலைவாய்ப்பற்ற இளைஞர் யுவதிகளுக்கு தகவல்களை பெற்றுக் கொள்வதற்கான வங்கி ஒன்றை ஸ்தாபிப்பதாக கூறினர். அரசு வேலைவாய்ப்புகளுக்கான ஆட்சேர்ப்புக்கான போட்டி பரீட்சை முறை தொடரும் என கூறினார்கள். உயர்தர பரீட்சையில் தேர்ச்சி பெறாதவர்களுக்கு தொழில் பயிற்சி அளிக்கப்படும் என்கிறார்கள். எங்கே கொடுக்கப்படுகிறது? ஒன்றுமில்லை. அடுத்ததாக இளைஞர்களுக்கு கடன் வழங்குவதாக ஒரு டெவலப் அபிவிருத்தி வங்கியை நிறுவுவதாக கூறினார்கள். எதிர்காலத்திற்காக இளைஞர் சேவை மன்றத்தின் கிளைகளில் உள்ள குழுக்களை நாட்டின் தலைமையை சந்திப்பதாக தெரிவித்தார்கள். இளைஞர்கள் சேவை மன்றத்திற்கு கிளை இல்லை, எனவே நீங்கள் அதை அறியாமல் எழுதுகின்றீர்கள் என்றால் நான் அதனை தொடர்ந்தும் வாசிக்கப் போவதில்லை. அடுத்ததாக முன்னாள் அமைச்சர் சஜித் பிரேமதாசவின் யோசனைகளையும் நான் வாசித்தேன். அதனை இங்கு கூறப்போவதில்லை. இளைஞர் யுவதிகள் தொடர்பில் எழுதப்படவில்லை. 49 வாக்கியங்களே எழுதப்பட்டுள்ளன, 50 கூட இல்லை. இவ்வாறானவர்களுக்கு எதிர்காலத்தை கையளிப்பதா?
49 ලියලා තියෙනවා. 50ක්වත් ගන්න බැරි වුණා. එච්චරයි කරලා තියෙන්නේ. මේ අයට අනාගතයක් බාර දෙනවද? මේ අනාගතයක් කරනවද?
இதேவேளை ஐக்கிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாச இன்று தனது கொள்கை பிரகடனத்தை ராமான்ய பீடத்தின் மகாநாயக்கர் மக்குலுவெவ விமலதர்ம தேரரிடம் கையளித்தார். இன்று மாலை மீரிகம மினிஒலுவு ரஜமகாவிகாரிக்கு சென்ற சஜித் பிரேமதாச தேரர்களிடம் ஆசீர்வாதம் பெற்றதன் பின்னர் கொள்கை பிரகடனத்தை கையளித்தார்.
බංකොලොත් භාවයෙන්
வங்குரோத்து நிலையிலிருந்து மீள வேண்டும். ஸ்மார்ட் நாட்டை உருவாக்கும் பயணத்தில் சகல மதஸ்தலங்களுக்கும் சென்று கொள்கை பிரகடனத்தை சமர்ப்பித்து வருகின்றோம். நாட்டில் உள்ள இளைஞர் யுவதிகளுக்கு சிறந்த கல்வி திட்டத்தை பெற்றுக் கொடுப்பதே எமது நோக்கமாகும்.
හොඳ විශිෂ්ට අධ්‍යාපනයක් ලබා දෙන කේන්ද්‍රස්ථානයක් බවට පත් කිරීම තමයි ඒ අදහස.
ජනාධිපතිතුමා ප්‍රකාශ කරලා තියෙනවා අනෙකුත් අපේක්ෂකයන් ඉදිරිපත් කරන මේ ප්‍රතිපත්ති ක්‍රියාත්මක කරන්න බැරි ඒවා කියලා.
ඒවා කියනකොට මට පාස්පෝර්ට් පොලිම මතක් වෙන්නේ. ඒ ප්‍රතිපත්ති ප්‍රකාශනය තුළ සත්‍යවාදී
அவற்றை கூறிய சந்தர்ப்பத்தில் எனக்கு பாஸ்போர்ட் வரிசை நினைவுக்கு வந்தது. அவர் முன்னெடுக்கும் பல வேலைத்திட்டங்களை அவரது கொள்கை பிரகடனத்திலும் பார்க்க முடியும். 76 வருட எமது ஜனநாயக வரலாற்றில் எந்த தலைவர் எதிர்க்கட்சித் தலைவராக இருந்து கொண்டு பணியாற்றியுள்ளார். எனவே அதிகாரமின்றி பணியாற்றிய எமக்கு கொள்கை பிரகடனத்தை நடைமுறைப்படுத்துவது சவாலாக அமையாது.
ප්‍රතිපත්ති ප්‍රකාශනය ක්‍රියාවට නැංවීම අමාරු කාර්යයක් නෙවෙයි.
சர்வதேச வலிந்து காணாமலாக்கப்பட்டோர் தினம் இன்றாகும். இதனை முன்னிட்டு வடக்கு கிழக்கு மாகாணங்களில் நிகழ்வுகள் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தன.
சர்வதேச வலிந்து காணாமலாக்கப்பட்டவர்களின் தினமான இன்று யாழ்ப்பாணத்தில் கிழக்கு மாகாணத்தைச் சேர்ந்த வலிந்து காணாமலாக்கப்பட்டவர்களின் உறவுகள் சங்கத்தின் ஏற்பாட்டில் ஆர்ப்பாட்ட பேரணி முன்னெடுக்கப்பட்டது. திருகோணமலை கடற்கரை பகுதியிலிருந்து இந்த ஆர்ப்பாட்ட பேரணி முன்னெடுக்கப்பட்டது. இதன்போது போலீசார் தலையீடு செய்த போது இவ்வாறான நிலை ஏற்பட்டது. போலீசாரினால் தடையுத்தரவும் இதன்போது வாசிக்கப்பட்டது. பின்னர் ஆர்ப்பாட்ட பேரணியில் ஈடுபட்டவர்கள் அங்கிருந்து கடற்கரை பகுதியினூடாக வலிக்கடை தியாகிகள் நினைவு திறந்தவெளி அரங்குக்கு சென்று ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதன்போது ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டிருந்த மக்கள் போராட்ட முன்னணியின் தேசிய நிறைவேற்றுக்குழு உறுப்பினர் ராஜ்குமார் ரஜீவ்காந்த் போலீசாரால் அழைத்துச் செல்லும் காட்சி இவ்வாறு பதிவாகியிருந்தது. பின்னர் அவரை விடுதலை செய்யுமாறு மக்கள் வலியுறுத்தினர். இது தொடர்பில் போலீசாரிடம் நாம் வினவிய போது வாக்குமூலம் ஒன்றை பெற்றுக் கொள்வதற்காக ராஜ்குமார் ரஜீவ்காந்தை அழைத்துச் சென்றதாக தெரிவித்தனர்.
இந்த வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவு நிகழ்வை இன்று சர்வதேசமே செய்து கொண்டிருக்கின்றது. ஆனால் இந்த இலங்கை நாட்டில் போலீஸ் அராஜகம் எங்களை எதுவுமே செய்ய விடாமல் துணிந்து நின்று கொண்டிருக்கின்றார்கள். நாங்கள் இன்று எங்களது கணவன்களை பிள்ளைகளை தொலைத்துவிட்டு நீதியைத்தான் தேடி நிற்கின்றோம்.
இன்னும் இருக்க பிள்ளைகளையும் எத்தனையோ பிள்ளைகள் இன்றைக்கு தேடி தேடி நாங்கள் ரோட்டிலையும் காட்டிலையும் இன்றைக்கு வீதி வெளியே திரிகிறோம். இந்த போலீசார்களுக்கு தெரியவில்லையா? நாங்கள் எத்தனை முறை ஆணைக்குழு, எத்தனை ஆணைக்குழுவிடம் போயிருக்கிறோம். ஒருவர் எங்களை கண் திறந்து பார்க்கவில்லை.
நாங்க இன்றைக்கு தேடி வந்திருக்கிறோம் எங்களோட உறவுகளுக்கு நியாயம் கிடைக்கணும். 15 வருஷமாக இந்த உள்ளக பொறிமுறைகளை நாங்க சிக்கி தவிச்சு கண்ணீர் வடிச்சு கொண்டு ஏன் 30 வருஷ காலம் கடந்து இந்த இலங்கைக்குள்ள எங்களுக்கு தீர்வு கிடைக்கல. அதான் சர்வதேச நீதியை கேட்டு நாங்க வந்து நிக்கிறோம்.
சர்வதேச வலிந்து காணாமலாக்கப்பட்டவர்களின் தினமான இன்று யாழ்ப்பாணத்தில் வடக்கு மாகாணத்தைச் சேர்ந்த வலிந்து காணாமலாக்கப்பட்டவர்களின் உறவுகள் சங்கத்தின் ஏற்பாட்டில் ஆர்ப்பாட்ட பேரணி முன்னெடுக்கப்பட்டது. யாழ்ப்பாணம் ஆரியகுளம் சந்தியில் இருந்து ஆரம்பமான ஆர்ப்பாட்ட பேரணி பருத்தித்துறை வீதி, ஆஸ்பத்திரி வீதி, காங்கேசன்துறை வீதி ஊடாக முனியப்பர் கோவில் அடியை சென்றடைந்தது. பேரணியில் வலிந்து காணாமலாக்கப்பட்டவர்களின் உறவுகள், சிவில் சமூகத்தினர், அரசியல்வாதிகள், பொதுமக்கள் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டனர்.
மலையகத்தின் தந்தை என போற்றப்படுகின்ற அமரர் சௌமியமூர்த்தி தொண்டமானின் 111வது ஜனன தின நிகழ்வு இன்று அனுஷ்டிக்கப்பட்டது.
கொழும்பு பழைய பாராளுமன்ற கட்டிட தொகுதியில் அமைந்துள்ள அவரது உருவச் சிலைக்கு இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் பிரதிநிதிகள் மலர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். இதனையடுத்து இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் தலைமையகமான சௌமிய பவனில் பூஜை வழிபாடுகள் நடைபெற்றன. இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் தலைவர் செந்தில் தொண்டமான், பொதுச் செயலாளர் ஜீவன் தொண்டமான், தவிசாளர் மருதபாண்டி ராமேஸ்வரன், தொழில் ராஜாங்க அமைச்சர் வடிவேல் சுரேஷ் உள்ளிட்ட கட்சியின் முக்கியஸ்தர்கள் பலர் பங்கேற்றனர்.
இந்தியா, பங்களாதேஷ், மாலைதீவுகள், மொரீஷியஸ் மற்றும் இலங்கை உள்ளிட்ட நாடுகளை உள்ளடக்கிய கொழும்பு பாதுகாப்பு கூட்டு குழுமத்தின் செயலகத்தை ஸ்தாபிப்பதற்கான புரிந்துணர்வு உடன்படிக்கை சாசனம் இன்று கைச்சாத்திடப்பட்டது.
ஜனாதிபதி செயலகத்தில் இன்று பிற்பகல் இந்த உடன்படிக்கை கைச்சாத்திடப்பட்டது. இந்திய பிரதமரின் தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவால், மாலைத்தீவு தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் இப்ராஹிம் லத்தீப், மொரீசியஸ் குடியரசின் இலங்கைக்கான உயர்ஸ்தானிகர் ஹைமந்தோயல் டிலும் மற்றும் இலங்கை ஜனாதிபதியின் தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் சாகல ரத்நாயக் ஆகியோர் குறித்து உறுப்பு நாடுகளை பிரதிநிதித்துவப்படுத்தி ஆவணங்களில் கைச்சாத்திட்டனர். உறுப்பு நாடுகளின் பொதுவான கரிசனைகள் குறித்து சவால்கள் மற்றும் நாடு கடந்த அச்சுறுத்தல்கள் ஆகியவற்றை முறியடித்து பிராந்திய பாதுகாப்பினை மேம்படுத்துவதே இந்த கொழும்பு பாதுகாப்பு கூட்டுக் குழுமத்தின் முக்கிய இலக்காகும். கூட்டுக்குழுமத்தின் எதிர்கால செயற்பாடுகள் மற்றும் அடுத்த கட்ட நகர்வுகள் குறித்து இம்மாநாட்டில் கலந்து கொண்ட தூதுக்குழுவினரது தலைவர்கள் மட்டத்தில் கலந்துரையாடப்பட்டுள்ளதாக இலங்கைக்கான இந்திய உயர்ஸ்தானிகர் ஆலயம் வெளியிட்டுள்ள ஊடக அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
Shakti Provincial First.
பிரதான அனுசரணை.
Power of 9 herbs in Supiriviki toothpaste will keep your teeth looking young every day.
அகிலம் போற்றும் அலங்கார கந்தனின் வருடாந்த மகோத்சவ பெருவிழாவின் 22வது நாளான இன்று மாம்பழ திருவிழா வெகு சிறப்பாக நடைபெற்றது.
அகிலம் போற்றும் அலங்கார கந்தன்.
யாழ்ப்பாணம் நல்லூர் வருடாந்த பெருந்திருவிழாவை முன்னிட்டு பருத்தித்துறை வீதியிலுள்ள பாரதியார் சிலைக்கு அருகில் Sakthi TV news first Yazh Nallur விசேட வளாகம் அமைக்கப்பட்டுள்ளது. நல்லூரான் சக்தி நாடெங்கும் பரவட்டும் எனும் துணிபொருளில் நிர்மாணிக்கப்பட்ட விசேட வளாகத்தின் அங்குரார்ப்பண நிகழ்வு மங்கள விளக்கேற்றலுடன் ஆரம்பமானது. கேபிட்டல் மகாராஜா குழுமத்தின் குழும பணிப்பாளர் சிவான் டேனியல், MTV பிரதம செயற்பாட்டு அதிகாரி யசரத் கமல்ஸ்ரீ உள்ளிட்டோர் அங்குரார்ப்பண நிகழ்வில் கலந்து கொண்டிருந்தனர். இதனுடன் கேபிட்டல் மகாராஜா குழுமத்தின் உயர் அதிகாரிகள் உள்ளிட்ட பலரும் இதில் பங்கேற்றிருந்தனர்.
MTVயினுடைய TV1 நிகழ்ச்சி பிரிவினுடைய பணிப்பாளர் சதுரி பெரேரா அவர்கள், அவரை தொடர்ந்து சக்தி டிவியினுடைய பணிப்பாளர்.
இதனையடுத்து சக்தி டிவி நியூஸ் ஃபர்ஸ்டின் யாழ் நல்லூர் விசேட வளாகத்தில் எம்மவர்களின் பாரம்பரியத்தையும் தொன்மைகளையும் பறைசாற்றும் வகையில் நிகழ்வுகள் நடைபெற்றன. அதன் பின்னர் வளாகத்தில் நிர்மாணிக்கப்பட்டுள்ள விசேட அரங்கில் கலை நிகழ்ச்சிகளும் அரங்கேற்றப்பட்டன. சக்தி தொலைக்காட்சியில் இதுவரை காலமும் பயன்படுத்தப்பட்ட தொழில்நுட்ப கருவிகள், புகைப்பட கருவிகள் உள்ளிட்ட பல பொருட்கள் சக்தி டிவி நியூஸ் ஃபர்ஸ்டின் யாழ் நல்லூர் விசேட வளாகத்தில் மக்கள் பார்வைக்கு காட்சிப்படுத்தப்பட்டுள்ளன.
வணக்கம். யாழ் மண்ணினுடைய குடும்ப பெருந்திருவிழா என அழைக்கப்படுகின்ற யாழ் நல்லூர் கந்தசுவாமி ஆலயத்தினுடைய வருடாந்த பெருந்திருவிழாவினை முன்னிட்டு இம்முறையும் சக்தி டிவி நியூஸ் ஃபர்ஸ்டினுடைய யாழ் விசேட வளாகமானது இன்று பிற்பகல் வேளையிலே உத்தியோகபூர்வமாக அங்குரார்ப்பணம் செய்து வைக்கப்பட்டுள்ளது. இந்த விசேட வளாகத்திலே இம்முறை சக்தி தொலைக்காட்சியிலே கடந்த 25 வருடங்களாக பயன்படுத்தப்பட்ட, அதாவது ஊடகத்துறைக்கு பயன்படுத்தப்பட்ட பல உபகரணங்கள் மக்களுடைய கண்காட்சிக்காக வைக்கப்பட்டுள்ளன. ஆகவே நீங்கள் வருகை தந்து இந்த கண்காட்சி பொருட்களை பார்வையிடக்கூடியதாக இருக்கும். அது மட்டுமல்லாமல் சக்தி டிவியினுடைய அரிதான திரையிலேயே தோன்றி ஒரு செய்தி வாசிப்பாளராக வருவதற்கான அரிய வாய்ப்பு உங்கள் கைகளிலே வரப்போகின்றது. நாளையும் நாளை மறுதினமும் திரைப்பரீட்சையும் குரல் தேர்வும் எங்களுடைய விசேட வளாகத்திலே நடைபெற இருக்கின்றது. நீங்களும் வந்து பங்கு பற்றி இலைமறை காயாக இருக்கின்ற உங்கள் திறமைகளை வெளிப்படுத்தி தேசிய ரீதியிலும் சர்வதேச ரீதியிலும் உங்களுக்கான ஒரு அங்கீகாரத்தை பெற்றுக் கொடுப்பதற்கு நாங்கள் தயாராக இருக்கின்றோம். யாழ் நல்லூர் விசேட வளாகத்திலிருந்து நியூஸ் செய்திகளுக்காக நான் ஜீவானந்தம் லாவண்யன்.
நல்லூர் அலங்கார கந்தனின் சப்பர திருவிழா நாளை நடைபெறுவதுடன் நாளை மறுதினம் ரதோற்சவம் நடைபெறவுள்ளது. சப்பர திருவிழாவும் தேர் திருவிழாவும் நேரடியாக சக்தி தொலைக்காட்சியில் ஒளிபரப்பு செய்யப்படவுள்ளன.
அகிலம் போற்றும் அலங்கார கந்தனின் வருடாந்த மகோத்சவ திருவிழாவை முன்னிட்டு சக்தி டிவி நியூஸ் ஃபர்ஸ்ட் யாழ் நல்லூர் விசேட வளாகம் இன்று மாலை அங்குரார்ப்பணம் செய்து வைக்கப்பட்டது. அது தொடர்பிலான காட்சிகளையே நீங்கள் தற்போது பார்த்தீர்கள். அகிலம் போற்றும் அலங்கார கந்தனின் வருடாந்த மகோத்சவ பெருவிழாவின் 22ஆம் நாளான இன்று மாம்பழ திருவிழா வெகு சிறப்பாக நடைபெற்றது.
உலகாளும் வேல்முருகன் வீற்றிருக்கும் நல்லூரான் தெய்வீக திருத்தலத்தின் மகோற்சவத்திற்கென்று தனி சிறப்புண்டு. பக்தர்கள் புடைசூழ இன்று காலை ஆலயத்தில் இடம்பெற்ற விசேட பூஜை வழிபாடுகளை தொடர்ந்து விநாயகப் பெருமான் மூஷிக வாகனத்திலும் முருகப்பெருமான் மயில் வாகனத்திலும் வெளிவீதி உலா வந்தனர். தொடர்ந்து கந்த புராணத்தை பிரதிபலிக்கும் மாம்பழ திருவிழாவும் நடைபெற்றது.
அதனையடுத்து முருகப்பெருமான் தண்டாயுத பாணியாக பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். புராண கதையை மையமாக கொண்டு ஒவ்வொரு வருடமும் மாம்பழ திருவிழா வெகு சிறப்பாக இடம்பெற்று வருகின்றது.
பாலித்த ரங்கே பண்டார ஐக்கிய தேசிய கட்சியின் பொதுச் செயலாளர் பதவியிலிருந்து விலக்கப்பட்டாரா, இல்லை என்றால் விலகினாரா? சிறிகொத்தவில் உள்ள கட்சியின் தலைமையகத்தில் இன்று நடைபெற்ற ஊடக சந்திப்பில் கலந்து கொண்ட அவர் அது தொடர்பில் தெளிவுபடுத்தினார்.
இன்று காலை முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் ஆசு மாரசிங்க சிறிகோத்தவில் உள்ள கட்சியின் தலைமையகத்தில் நடைபெறவிருந்த ஊடக சந்திப்பில் பங்கேற்பதற்கு தயாராக இருந்த சந்தர்ப்பத்தில் அங்கு வருகை தந்த பாலித ரங்கே பண்டார அவர் தொடர்பில் தெரிவிக்கப்படும் கருத்துக்களுக்கு பதிலளித்தார். இதனையடுத்து அவர் ஊடக சந்திப்பில் பங்கேற்றார்.
පක්ෂයේ නායක මාව මහලේකම් ධුරයෙන් ඉවත් කළා කියලා
பொதுச் செயலாளர் பதவியிலிருந்து நான் உத்தியோகபூர்வமாக விலகவில்லை. அதேபோன்று கட்சியின் தலைவர் ரணில் விக்ரமசிங்க பொதுச் செயலாளர் பதவியிலிருந்து என்னை நீக்கியுள்ளதாக உத்தியோகபூர்வமாக அறிவிக்கவும் இல்லை.
මට මාධ්‍ය තුළ මේ වනවිට මා මහලේකම් ධුරයෙන් ඉවත් කළ බවත් මන්ත්‍රී ධුරයකට සහ මුදලකට විපිලීම ඇති බවත් විවිධ චෝදනා ඇති බව වශයෙන් පළ කරලා තියෙනවා.
பொதுச் செயலாளர் பதவியிலிருந்து என்னை நீக்கியுள்ளதாகவும் பாராளுமன்ற உறுப்பினர் பதவிக்காகவும் நிதிக்கு நான் அடிபணிந்துள்ளதாகவும் ஊடகங்களில் செய்தி வெளியாகியுள்ளன. எனக்கு எதிராக முன்வைக்கப்பட்டுள்ள சகல குற்றச்சாட்டுகளையும் அடுத்த வாரத்திற்குள் முன்வைத்து அவற்றை நிறைவு செய்வேன் என்பதை அறிவிக்கின்றேன்.
චෝදනා සියල්ල ඉදිරි සතිය තුළ ඉදිරිපත් කර අවසන් කරන ලෙස සුද්ධවන්තයින් සහ පුද්ගලිකයන් සියලු දෙනාගෙන් මම ඉතා ඕනෑකමින් ඉල්ලා සිටිනවා.
எனக்கு எதிராக முன்வைக்கப்பட்டுள்ள குற்றச்சாட்டுகளுக்கு விரைவில் நானும் பதிலளிப்பதற்கு தயாராகியுள்ளமையே அதற்கான காரணமாகும்.
මන්දයා මේ සියලු චෝදනාවලට ඉදිරියේදීම මම පිළිතුරු දීමට බලාපොරොත්තු වෙන නිසා මමත් මගේ පවුලේ උදවියත් දිගින් දිගටම දේශපාලන කෙලින් වලට ලක් වුණා බව සිහිපත් කරන අතර වගකිව යුත්තන්ට මම සිහිපත් කරනවා තමන්ගෙන් පිළිගනිමින් මිලේච්ඡත්වය ප්‍රවර්ධනය නොකරන ලෙස.
நானும் எனது குடும்பத்தின் உறுப்பினர்களும் தொடர்ச்சியாக அரசியல் பழிவாங்கலுக்கு உட்படுத்தப்பட்டவர்கள் என்பதை நினைவுபடுத்துவதுடன் பழிவாங்கலையும் எனக்கு எதிரான மிலேச்ச செயற்பாடுகளை நிறுத்துமாறும் பொறுப்பு வாய்ந்த தரப்பினரிடம் கோரிக்கை விடுக்கின்றேன். பொதுச் செயலாளர் பதவியிலிருந்து நான் விலகினாலும் என்னை விலக்கினாலும் நான் அனைத்து சந்தர்ப்பங்களிலும் ஐக்கிய தேசிய கட்சியின் ஆதரவாளன் என்பதை கூறுகின்றேன்.
මම මේ මහලේකම් ධුරයෙන් ඉවත් වුණත් ඉවත් කළත් මම බොහොම ස්තුතියි.
சகலருக்கும் வெற்றி கிட்டட்டும்.
එහෙනම් අපි වෙන දවසක හම්බෙමු.
අපි හම්බෙන්නේ සිරිකොත ඇතුලේමද?
ඔව්.
ஆம், நான் ஐக்கிய தேசிய கட்சிக்காரன்.
UNP කාරයෙක්.
ඔබතුමා වෙන කොහෙවත් යන්නේ නැහැ.
ගෙදර යනවා දැන්.
வீட்டுக்கு செல்கின்றேன். இதனையடுத்து அந்த இடத்திற்கு முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் ஆசு மாரசிங்க வருகை தந்தார்.
දැන් මේ සිරිකොත ඇතුලේ නිකන් උණුසුම් තත්ත්වයක්, ගිනි අරන් වගේ ස්වරූපයක් තියෙනවා. දැන් මහලේකම්වරයා ඉවත් කළා කියන වාර්තා වෙනවා. එතුමාත් ආందోලනාත්මක ප්‍රකාශ කළා දැන් ටික වෙලාවකට කලින්. මොකක්ද ඇත්තටම වෙලා තියෙන්නේ?
ඉතින් එහෙනම් මොකද්ද කෙහෙල් කන්ට කලින් වැට පැනලා මන් දන්නෙත් නෑ. එහෙම දෙයක් නෑ.
எனக்கு தெரியாது, அவரே பொதுச் செயலாளர், அவரே அனைத்தையும் அறிவார், அவர் அல்லவா பொதுச் செயலாளர்.
යනවා කියලා සමහර.
இத்துடன் இரவு 8 மணி நியூஸ் ஃபர்ஸ்டின் பிரதான செய்தி அறிக்கை நிறைவு பெறுகிறது.
மீண்டும் சந்திப்போம் இரவு 10 மணி பிரதான செய்தியில்.
வணக்கம்.
வணக்கம்.